ஹாய் நண்பர்களே, இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து வாழைக்கண்ணை பற்றி தான். வாழைக்கண்ணை இந்த மாதிரி எட்ட எட்ட போட்டிருந்தோம், அதை பிடுங்கி வச்சுருந்தோம். திரும்ப என்ன செஞ்சிட்டோம், அதை பிடுங்கி ஒரு கட்டையாக போட்டோம். அது வெடித்து வெடித்து வந்துகிட்டு இருக்குது. எருவு இந்த பருத்தி காயெல்லாம் என்ன செஞ்சோம், கோம்பாக இருக்குது, அதெல்லாம் எடுத்து ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு எடுத்து இந்த வாழை மரம் ஓரம் போட்டிருந்தோம். அதை அப்படியே தண்ணியை வச்சு விட்டோம். எருவு சிக்கி மண் எருவாக போகிறோம்னு போனோன்னே இங்கே பாருங்கள், கட்டெல்லாம் மொத கட்டி எந்த அளவுக்கு எரு பாருங்க. இதெல்லாம் பருத்தி காய், இதை அப்படியே எரு. யாரும் வந்து பருத்தி காயை வீணடிக்காமல் வயலில் நல்லா போடுங்க. அதுவும் இல்லாமல் இது அப்படியே எருவு. வாழைக்கன்று வச்சு அது அவ்வளோ எருவு. இது நம்மளுக்கு நல்லா வாழைக்கன்று நல்லா தெருப்பாக எல்லா கன்றும் ஒடியாருது பாருங்கள். பாருங்க, நல்லா இருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆக மொத்தம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவுக்கு கொடுக்குற அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப மனமார நன்றி. எனக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சகோதரி சகோதரர்களுக்கு பார்த்து வீடியோவை லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.